உள்ளன. அதே சமயத்தில் நமக்கென்று கிடைக்கக்கூடிய நேரத்தில் எந்தவிதமான முன்னேற்றத்தையும் கண்டதாகத் தெரியவில்லை. இவ்விளைவின் பெரும்பான்மையான காரணியாக அமைவது நம்மில் பெரும்பாலானோர் செய்யும் வேலையே ஆகும். ஜான் டி. ராக்பெல்லர் எக்காலத்திலும் மதிக்கத்தக்க வகையில் மிகுந்த அளவு வெற்றியைக் கண்ட தொழிலதிபராகத் திகழ்ந்தவர். பெரும்பான்மையான நேரம் அவர் தனித்த நிலையில் மற்றவர்களுடன் அதிகம் பழகாதவராகவே வாழ்ந்தார். அரிதாகப் பேசும் குணத்தைக் கொண்ட இவர் தாமாகவே பிறர் தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் பிறர் அவரைச் சந்திக்கும் போதும் பேச்சுக் கொடுக்காத குணமுடையவராகவுமே விளங்கினார். ராக்பெல்லருடன் அரிதாக ஓரிரு முறைகள் பேசும் வாய்ப்பினைப் பெற்ற ஓர் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் தொழிலாளர் ஒருவர் அவரைக் குறித்துக் குறிப்பிடும்போது, அவர் மற்றவர்களைப் பேசவிட்டுவிட்டு தான் அமர்ந்து கவனித்தபடி பேசாமலேயே இருப்பார் என்கின்றார். அவர் ஏன் மௌனமாக உள்ளார் என்ற வினா ஒவ்வொரு முறையும் அவர் முன் எழும்போது ராக்பெல்லர் சில நேரங்களில் இந்தப் பாடலைச் சொல்வார். உயர்ந்த ஓக் மரத்திலே ஒற்றை ஆந்தை வசிக்குது, அதிக.